Hello friends, welcome to my channel. இன்றைக்கி ஒரு சில்வர் shopping பற்றின வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். எங்கன்னா GRTயில் தான் ஃப்ரெண்ட்ஸ், பூந்தமல்லியில் இருக்க GRT friends. என்ன வாங்கியிருந்தேன்னா என்னோடய பேபிக்காக ஒரு சில்வர் shopping தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணியிருந்தேன். என்ன பொருள்னால் அருணாக்கொடி ஃப்ரெண்ட்ஸ். இது நான் வந்து வாங்கல ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய பேபிக்காக என்னோடய அக்கா கிஃப்ட் பண்ணியிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்க தான் வாங்கி கொடுத்தாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
செல்லக்குட்டியே அம்மே
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாடல் தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கியிருந்தோம்.
வளையல் தாங்க எனக்கு.
ப்ளைனாக தான் வாங்கியிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். பாய் பேபின்றதுனால ப்ளைனாக தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கியிருந்தோம். GRTயில் ஆடி ஆச்சரியமும் போயிருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஆடி ஆச்சரியமில் நாங்கள் பண்ண பர்ச்சேஸ்க்கு ஏற்ற மாதிரி ஒரு கிஃப்ட்டு கொடுத்துருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். 3 கிஃப்ட்டு வச்சுருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து இந்த ட்வின் பேர்டோட 3 பீஸ் செட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் வந்து செலக்ட் பண்ணி வாங்கிட்டு வந்தேன். 3 பீஸ் நல்லா தான் ஃப்ரெண்ட்ஸ் இருந்துச்சு. கொஞ்சம் வெயிட்டு கொஞ்சம் கூட தான் ஃப்ரெண்ட்ஸ் இருந்துச்சு. Okay friends, thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.